வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Power Company. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய சில இன்ஃபர்மேஷனை நம்ம ப்ரௌஸ் பண்ணுவோம். இவங்க வந்து vertically, India's largest vertically integrated power company. Vertically அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு வந்து சப்ளையர்ஸும் இவங்க இவங்க கண்ட்ரோலில் இருக்கிறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் இவங்க கண்ட்ரோலில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவங்களை வந்து டோட்டல் ஜெனரேஷன், டோட்டல் கெப்பாசிட்டின்னு பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி மூணு ஜிகாவாட்ஸ். அதில் க்ளீன் அண்டு க்ரீன் ENERGY இயில் இருக்குது பதினேழு புள்ளி அஞ்சு ஜிகாவாட்ஸு இதில் வந்து க்ரீன் ENERGY இயில் இருக்குது. எட்டு புள்ளி ஒம்பது ஜிகாவாட்ஸு தெர்மல் ENERGY இயில் இருக்குது. டிரான்ஸ்மிஷன்னு பார்த்தோம்னா நாலாயிரத்தி அறநூ அறுநூத்தி ஐம்பத்தி ஒம்பது கியூபிக் கிலோமீட்டரை சி சிகேஎம் அது வந்து அவங்க டிரான்ஸ்மிட் பண்ணுறாங்க. இதில் இதுக்கப்புறம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது இன்னும் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு இருக்குது. டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தோம்னா பதிமூணு மில்லியன் கஸ்டமர் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் ஆகுது. நியூ ஏஜ் ENERGY சொல்யூஷன் வரும்போது இதில் integrated cell module manufacturing capacity நாலு புள்ளி ஒம்பது இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக M O U signed for pumped hydro ப்ராஜெக்ட்ஸுக்கு வந்து ரெண்டு புள்ளி எட்டு ஜிகாவாட்ஸுக்கு இருக்கு. Then public E V charging points வந்து பார்த்தோம்னா ஐயாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு வச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்களோட இது இந்தியா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இவங்க அவுட் சைடு இந்தியாவில் இவங்களுடைய அசட் எப்படி இருக்குன்னு, ஏன்னா இன்டகிரேஷன் வரும்போது தெர்மல் பவருக்கு தேவையான கோல் எடுக்கணும், தென் சப்சிக்வெண்ட்டாக டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கணும். ஸோ இப்போ அந்த டிஸ்ட்ரிபியூஷனை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் பார்த்தோம். இப்போ இங்கே என்ன பண்ணியிருக்கிறாங்கனாக்க இதில் வந்து ஜார்ஜியாவில் வந்து இவங்களுக்கு இங்கே வருது, இங்கே ஜார்ஜியா யூரோப்பியன் நேஷனில் வருது. அதுக்கப்புறம் ஜாம்பியா அது ஆப்பிரிக்கன் நேஷனில் வருது. ஜார்ஜியாவில் நூற்றி எண்பத்தி ஏழு மெகாவாட்ஸ் இன்ஸ்டால் கெப்பாசிட்டி. அதுக்கப்புறம் அதில் ஃபிஃப்டி பர்சன்ட்டு இவங்க Tata பவருக்கு வந்து இவங்களுடைய ஷேரு. ஜாம்பியாவில் நூற்றி இருபது மெகாவாட்ஸ் இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டி, இதுலேயும் ஃபிஃப்டி பர்சன்ட் இவங்களுடைய ஷேர். இதில் இந்த எல்லோ கலரில் இருக்கிறதெல்லாம் ஹைட்ரோ. ஜாம்பியா ஜார்ஜியாவில் வந்து ஹைட்ரோ. கோல்ங்கிறது கருப்பு கலரில் இருக்கு. கோல் வந்து இந்தோனேஷியா கோல் மைன்ஸ்ல இருந்து இவங்களோடதை எடுக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து கருப்பு கலரில் இருக்கு. அதோட டேட்டு டோட்டல் கெப்பாசிட்டி எண்பத்தி சாரி எழுபத்தி எட்டு மெட்ரிக் டன், இது டோட்டல் கெப்பாசிட்டி. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்தோனேஷியாலேயே இன்னும் வந்து POWER ப்ராஜெக்ட் இருக்கு. அந்த POWER ப்ராஜெக்ட்டுக்கு ஐம்பத்தி நாலு மெகாவாட் வந்து இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டி, இதில் முப்பது பர்சன்ட் இவங்களுடைய ஷேர். தென் சப்சிக்வெண்ட்டாக பார்த்தோம்னா பூட்டானில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு மெகாவாட்ஸுக்கு இருக்கு, நாற்பது பர்சன்ட் இவங்களுடைய ஷேர். அதுக்கப்புறம் பூட்டான்லேயே இன்னொரு யூனிட்டுக்கு அறநூறு மெகாவாட்டு, அதுக்கு நாற்பது பர்சன்ட் இவங்களுடைய ஷேர்.
பூட்டான்ல இன்னொரு யூனிட் ஒரு யூனிட் இருக்கு. அந்த யூனிட்டுக்கு நூத்தி இருபத்தி ஆறு மெகாவாட்டு, அதுல இருபத்தி ஆறு பர்சன்ட் இவங்களுடைய ஷேர். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து அவுட் சைடு இந்தியாவில் லொக்கேட் பண்ணியிருக்கக்கூடிய அசட்ஸுக்குள்ள வர்றாங்க. ஸோ இப்போ இவங்களுடைய டோட்டல் கெப்பாசிட்டி வந்து இருபத்தி ஆறுங்கிறது ரைஸ் ஆகிட்டே இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்க முடியுது. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள வருவோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நானூத்தி பத்தொன்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, இது அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம பொதுவாக அந்த POWER ப்ராஜெக்ட்ஸ்ன்னு வரும்போது இப்போ நமக்கு வந்து வின்டர் சீசன் வரும்போது நமக்கு வந்து இப்போ power consumption, public power consumption கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ அந்த இது வந்து இவங்களுக்கு பிஸ்னஸ்ல எவ்வளோ அஃபெக்ட் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் high level of liquidity position maintain பண்றாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity one point six இருக்கு. இது beyond tolerance. P and P B பிஏ பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பிஏ பொறுத்த வரைக்கும் இன்னும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நான் வரலேன்னு பார்க்குறோம். பட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டெப்ட் டு ஈக்விசி ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸுங்கிறதுனால இந்த பாயிண்ட் சிக்ஸ் நமக்கு எக்ஸ்ட்ராவா இருக்கிறத இங்கே கொஞ்சம் புக் வேல்யூல அட்ஜஸ்ட் பண்ணோம்னா இதுவும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் நமக்கு வந்து இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்று இருக்கு. ஸோ ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு எயிட் டு நைன் பர்சன்ட் வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லிக்குன்னு வரும்போது இது வந்து ஒரு ஆறு பர்சன்ட் டு ஏழு பர்சன்ட் அவங்க வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பன்னெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஒரு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி quarterly net profit point eight percent year on year குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸ் கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது நூத்தி முப்பது கோடி ரூபாய் கிட்ட நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் பாயிண்ட் ஃபோர் குறைஞ்சு டூ பாயிண்ட் நைன் இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம்னு பார்க்கும்போது பன்னெண்டு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது ரெண்டு குவார்டரா நம்ம கம்பேர் பண்ணும்போது ஸ்டாக்னேட் ஆகுது. எக்ஸ்பென்சிவ் வேல்யூ ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இவங்க கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். சப்சிக்வெண்ட்டாக அடுத்த குவார்டருக்கு கொஞ்சம் கம்மியாகிறாங்க. ஏன்னா அடுத்த குவார்டருக்கு நமக்கு வின்டர் சீசன் இருக்கும், அது வந்து குளிர்காலம் இருக்கும். அதனால அடுத்த குவார்டருக்கு கொஞ்சம் கம்மியானாக்க இது கொஞ்சம் கரெக்ஷன் கொஞ்சம் கூடவே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி ஐம்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங்ல பார்த்தோம்னா கரண்ட் ஹோல்டிங்ல ஒன்பது புள்ளி ஆறாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங்ல இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது பர்சன்ட் ஆகும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங்ல பத்து புள்ளி ரெண்டு பர்சன்ட் ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூத்தி அஞ்சு, ஃபேர் பிரைஸ் நூத்தி எழுபத்தி மூணு, கரண்ட் பிரைஸ் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ பிஇல எக்ஸ்பென்சிவா இருக்கு, அதே மாதிரி ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸ்லையும் எக்ஸ்பென்சிவா இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த நிலையிலிருந்து இவங்களுக்கு என்னென்னலாம் வாய்ப்பு இருக்குன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ரீச் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படி டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி வந்துச்சுனாக்க இதோடைய ப்ரைஸ் வந்து நானூத்தி முப்பத்தி மூணுன்னு கன்வெர்ட் ஆகுது. ஆனா இவன் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. மேலே ஏறுவானா அப்படிங்கிறத நம்ம வந்து கவனத்துல எடுத்துக்கணும், யோசிச்சு தான் சொல்லணும். அடுத்த குவார்டருடைய அனாலிசிஸ் பார்க்கும்போது அதுல நமக்கு ஆன்சர் கிடைக்கலாம். இப்ப இந்த நிலையில இருந்து இவன் கரெக்ஷன் எடுக்கிறான்னா டூ பாயிண்ட் டூ ஃபைவ்ங்கிறது முன்னூத்தி தொண்ணூறு, அது வந்து முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது அவன் வந்துட்டான். ஸோ டூன்னு வந்தான்னா ஒன் செவன்டி டூன்னு வந்தான்னாக்க முன்னூத்தி நாற்பதுன்னு வரும். ஸோ முன்னூத்தி நாற்பது அதுக்கு கீழே ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்தா ஒன் பாயிண்ட் செவன்டி ஃபைவ்னா முன்னூத்தி மூணு, ஒன் பாயிண்ட் ஃபைவ்னா இரநூத்தி அறுபது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ, அதை பேஸ் பண்ணி கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். ஸோ இப்போ முந்நூற்றி தொண்ணூறுலேருந்து இரநூத்தி அறுபது அப்படிங்கிற ரேஞ்சு நமக்கு கிடைக்குது. இப்போ நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஸோ இபிஎஸ் உடைய டிடிஎம் பன்னெண்டு புள்ளி எழுபது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது மூணு புள்ளி பதினெட்டுன்னு வருது. இதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற மூணு புள்ளி ரெண்டோட கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் பாயிண்ட் ஜீரோ டூ தான் கம்மியா இருக்கு, ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு. ஸோ இப்போ எப்போ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்போ கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கியூ டூவோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தோம்னாக்கா ஆவரேஜ் வந்து கூட இருக்கிறதுனால ஒருவேளை ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கட் பண்றதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியா வேணா இருக்கலாமே தவிர்த்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் எப்படி கரெக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ குமுலேட்டிவ் ஆவரேஜும் மூணு புள்ளி பத்து இருக்கு, பாயிண்ட் ஜீரோ எயிட் தான் டிஃபரன்ஸ். ஸோ இப்போ அது ஈக்குவலா இருக்கிறதுனால ஒருவேளை ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்கலாம் அப்படிங்கிற லெவல் தான் நம்ம யோசிக்கலாம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது இரநூத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து இரநூத்தி சாரி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு இரநூத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி ஆறு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இருக்கு. இப்போ இவன் முந்நூற்றி எண்பத்தொம்போது இருக்கிறான். இந்த நிலையில பிரைஸ் கரெக்ஷன் எடுத்தது அப்படின்னு சொன்னா முந்நூற்றி நாற்பத்தாறு, முந்நூற்றி பதினஞ்சு, இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, இரநூ இந்த இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்ட்ஸா நம்ம வந்து பார்க்குறோம். எது இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க சார்ட்ல வந்து பிபி ஜோன் ஃபுல்லா எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் மேல சப்போஸ் உடச்சு போறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது ஆர் ஒன் வரைக்கும் போகலாம். இது ஆனுவலைஸ்டா வேணா இருக்கலாம், ஆர் ஒன்னுங்கிறது ஆனுவலைஸ்டா இருக்கலாம். ஸோ இப்போ நம்ம பிரைஸ் ரேஞ்ச் பார்த்துடலாம். பி பிபியோட பாட்டம் இரநூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, பிபி முன்னூத்தி நாற்பத்தெட்டுல இருந்து முன்னூத்தி ஐம்பத்தொன்னு, பிபியோட டாப் நானூத்தி இருபத்தி எட்டுல இருந்து நானூத்தி முப்பத்தி ரெண்டு, ஆர் ஒன் ஐநூத்தி பத்தொன்பதுல இருந்து ஐநூத்தி இருபத்தி மூணு.
பொதுவாக ஆர் ஒன் வந்து ஆனுவலைஸ்டா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இந்த நிலையில வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா, இவன் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் ஸ்டாக்னேட் ஆகுறான் அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் லீடு எடுக்கணும். அப்படி கரெக்ஷன் லீடு எடுக்கிறது வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கட் பண்ணணும். சப்போஸ் வந்து இந்த கியூ டூவோட நம்ம கம்பேர் பண்ணும்போது அது வந்து ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால இப்போ கியூ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கட் பண்ணுவானாங்கிறது சந்தேகத்துக்குரியதா இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ அவன் கட் பண்ணினான்னா கட் பண் இப்போ வரைக்கும் கட் பண்ணல, இனிமே கட் பண்ண போறானான்னு பார்க்கணும். ஏன்னா அடுத்த குவார்டருக்கும் ஸ்டாக்னேட் ஆகுதான்னு பார்க்கணும். அடுத்த குவார்டருக்கு எஸ்டிமேஷன் மூணு புள்ளி பதினேழு. எகைன் திருப்பி பார்த்தோம்னா அடுத்த குவார்டருக்கு ஸ்டாக்னேட் ஆகுது, அடுத்த குவார்டருக்கு ஸ்டாக்னேட் ஆகுறது மாத்திரம் இல்லை டிக்ரீஸும் ஆகுது. ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழல்ல இவன் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை வந்து லோவை கீழே கட் பண்ணி அவன் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழல்ல நம்ம வந்து இமீடியட்டா இவனுக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்ணான்னா ஒரு சப்போர்ட் பாயிண்டா, ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்டா இருக்குது முந்நூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இது பிபி. அதுக்கும் கீழே உடச்சி கரெக்ஷன் எடுக்கிறான், அதை அட்ஜஸ்ட் பண்றதுக்காகனா பிபியோட பாட்டம் இரநூத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டுங்கிறது ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏதாவது ஒரு காரணத்துல ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போறாங்கன்னா, ஏன்னா நம்ம மேத்தமேட்டிக்கலா சப்போர்ட் பண்ணல, ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறாங்கன்னா பிபியோட டாப்பான நானூத்தி இருபத்தி எட்டுல இருந்து நானூத்தி முப்பத்தி ரெண்டுல நம்ம கவனமா இருக்கணும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.